சாமி, என் மகனை கொண்டுட்டீங்களா சாமி?
திருப்பூர் பக்கத்துல சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். பிடிக்க போன போலீசார தாக்குனதுல ஒருத்தர் என்கவுண்டர்ல கொல்லப்பட்ட சம்பவம். இரண்டு உயிர்கள் போறதுக்கு காரணம் ஒரு குடும்ப பிரச்சனையா? குடும்ப தகராற விசாரிக்க போன போலீசார் கொல்லப்பட்டதனுடைய பின்னணி என்ன? சப் இன்ஸ்பெக்டர் எடுத்த ஒரு போட்டோ இதுக்கு காரணமா? கைது செய்யப்பட்ட தந்தை மகன் போலீஸ் விசாரணையில சொன்னது என்ன? விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம்.
அவசரம் எஸ்கார்டு எடுத்து போறவங்க தான். எங்க அண்ணனை கொண்டுட்டாங்க. காலையில காட்டாங்க, இப்ப கொண்டு விட்டாங்க.
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி எம் எல் ஏ மகேந்திரனுக்கு சொந்தமா உடுமலை அடுத்த சிக்கனூத்து கிராமத்துல சொந்தமா தோட்டம் இருக்கு. இந்த தோட்டத்துல திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பகுதியை சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதான மூர்த்தி, முப்பது வயதான அவருடைய மகன் மணிகண்டன் ஆகியோர் குடும்பத்தோட தங்கி வேலை செஞ்சுட்டு வந்ததா கூறப்படுது. இந்த நிலையில தான் இந்த தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய தன்னுடைய தந்தை மூர்த்தியை பார்க்கறதுக்கு அவருடைய இரண்டாவது மகனான இருபத்தி ஐந்து வயதான தங்கப்பாண்டி கடந்த ஐந்தாம் தேதி அன்னைக்கு அந்த தோட்டத்துக்கு வந்ததா கூறப்படுது. அப்போ மூர்த்தியும் அவருடைய மகன்கள் மணிகண்டன் தங்கப்பாண்டியனும் சேர்ந்து மது அருந்தினதா கூறப்படுது. மது போதையில அப்பா மற்றும் மகன்களுக்கு இடையில வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில குடும்ப பிரச்சனை காரணமாக தகராறும் ஏற்பட்டதா கூறப்படுது. மூர்த்தி மோசமா இதுல தாக்கப்பட்டதா சொல்லப்படக்கூடிய நிலையில தன்னுடைய உயிரை காப்பாத்துமாறு சொல்லி மூர்த்தி காவல்துறை அவசர கட்டுப்பாட்டு எண்ணான நூறு அழைச்சிருந்திருக்காரு. அதன்படி பக்கத்துல காவல் நிலையத்துக்கு இது தொடர்பான தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவலின் பேர்ல தான் அங்க விசாரணைக்காக குடிமங்கலம் போலீஸ் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் சண்முகவேல் அவர்கள் போயிருந்திருக்காரு. விசாரணைக்காக போனவருடைய தலை துண்டிக்கப்பட்ட நிலையில அவரு படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து இந்த சம்பவத்துல தொடர்பு இருக்கக்கூடிய மணிகண்டனை பிடிக்க போகும்போதுதான் அவரை போலீசார் என்கவுண்டர்ல கொன்னதா சொல்லப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு சம்பவங்களுமே தமிழகத்தையே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்தது. இதற்கிடையில தான் தந்தைக்கும் மகன்களுக்கும் இடையில என்ன பிரச்சனை, தங்கப்பாண்டி எதுக்காக தோட்டத்துக்கு வந்தாரு, மணிகண்டன் மூர்த்திக்கு இடையில என்ன தகராறு ஏற்பட்டுச்சு அப்படின்றத தெரிஞ்சாதான் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் கொல்லப்பட்டதுக்கான காரணங்களும் தெரிய வரும் அப்படின்றதுனால அது தொடர்பான விசாரணையும் நடந்துட்டு வருது. அதே நேரம் சப் இன்ஸ்பெக்டர் இப்படி கொலை செஞ்சதுக்கு மணிகண்டனுக்கு அவருடைய தந்தையும் தம்பியும் உதவி செஞ்சதா கூறப்படுது. ஒருத்தரை, அதுவும் குறிப்பா போலீசாரை இப்படி மோசமான முறையில கொலை செஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க கூலிப்படையா இருந்தா மட்டும்தான் இப்படி செய்ய முடியும் அப்படின்னு போலீசார் சந்தேகிச்சு அது தொடர்பான விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. பொதுவா இந்த மாதிரி பிரச்சனைகள் எழும்போது போலீசார் சம்பவ இடத்துக்கு போயிட்டு அவங்கள விசாரிக்கிறதுக்காக காவல் நிலையம் அழைச்சிட்டு போவாங்க. அப்படிதான் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டரும் இவங்களை எச்சரிச்சு காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போக முயற்சி செஞ்சதா கூறப்படுது.
இந்த நிலையில தான் இவங்க மேல ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருக்கிறதாகவும் இதன் காரணமா தலைமறைவான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. எங்க காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போனா மத்த வழக்குகள்ல சிக்கிப்போமோ அப்படின்ற அச்சத்துலதான் இவங்க மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து சப் இன்ஸ்பெக்டர் கொலை செஞ்சிருக்கலாம் அப்படின்னும் சந்தேகிக்கப்படுது. மணிகண்டன் உயிரிழந்த நிலையில இப்போ மூர்த்தியையும் தங்கப்பாண்டியையும் போலீசார் கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. இவங்க கிட்ட இந்த தொடர்பா முதற்கட்ட விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. மீண்டும் விசாரணை நடத்தப்பட போறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மூர்த்தி தங்கப்பாண்டி குடும்பத்தார்கிட்டையும் மணிகண்டனுடைய மனைவி கிட்டையும் இது தொடர்பான விசாரணை நடத்தப்பட்டுட்டு வரதா கூறப்படுது. முழு விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சப் இன்ஸ்பெக்டரை எதுக்காக இவங்க கொலை செஞ்சாங்க அப்படின்ற விரிவான விவரம் வெளிவரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.